அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் தர்மம் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்மசனியின் ஆதிக்கம் வீழக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்துகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் நான்கிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறார். அதே போன்று மார்ச் ஒன்பதிலிருந்து தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இரு கிரகநிலைகளும் தனஸ்தானத்தை வலு சேர்க்கும் போது வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்பு நிச்சயமாக இல்லை என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இரு கிரகநிலைகளும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் ஜென்ம ராசியில் இருந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசியை விட்டு விலகுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை சூரியன் ஏற்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அலங்கரித்த செவ்வாய் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிகவும் வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்வது அபரிவிதமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை அள்ளி கொடுக்கிறது. இதை விட மிக வலுவாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சனி ஜென்ம ராசியை விட்டு விலகி பாதசனியாக அமரப்போகிறார். ஏழரை சனியில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தி வந்த ஜென்ம சனியின் ஆதிக்கம் வீழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் உறுதியாகவே அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேலையை வலுப்படுத்தக்கூடிய வகையில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி, அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, சுக்கிரன், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகள், குறிப்பாக ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஏழாம் பார்வையாக அஷ்டம பாதிப்பை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக தவிடுபடியாகும். அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுவதால் அனைத்து விதமான தடைகளும் விலகும். எனவே நல்ல முன்னேற்றம் உறுதியாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கப் போகிறது. குரு பகவானும் சுகஸ்தானத்தில் தற்போது வீற்றிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் இந்த வேளையில் உறுதியாக குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க.
முன்கோபத்தின் காரணமாகவும் முன் விரோதத்தின் காரணமாகவும் பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்றவற்றால் சிக்கி தவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அற்புதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க குரு. சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் சுகஸ்தான குருவின் அமைப்பு காரணமாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எந்த விதமான புதிய முயற்சியாக இருந்தாலும் பிரம்மாண்டமான வெற்றியை அபரிவிதமாக சந்திப்பக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பாத சனியாக அமர்கிறார். அங்கு ராகுவும் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமத்தில் கேதுவும் இருக்கிறார். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இதுவரை இருந்து வரக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் அனைத்தும் நிச்சயமாக குறையும். ஏற்கனவே முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மேலும் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். நிரந்தர வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த நல்ல அலுவலக சூழல் என அனைத்துமே சாதகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாக செய்து முடிப்பதால் இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் ஏற்பட்டு வரக்கூடிய நெருக்கடிகள், தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இது மட்டுமல்லாது இந்த தருணத்துல யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமரப்போகிறாருங்க செவ்வாய். எனவே புதிதாக வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிறைவாக திட்டமிட்டு செய்ய முடியும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல சூழல் நிறைவாக கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். நினைத்ததை விட விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் சூரியனும் ஜென்மராசியை விட்டு விலகுகிறாருங்க. உஷ்ண கிரகம் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. அலைச்சலும் சிரமமும் பெரிய அளவில் கும்பராசிக்காரர்களுக்கு குறைகிறது. மேலும் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். எனவே பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை, சார்ந்த பணிகளில் அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான எழுச்சியை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வருவதால் உங்களுடைய சிறு முயற்சியிலே கலைத்துறையில் அமோகமான யோகத்தை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாக சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று பல்வேறு வகையான சூழ்ச்சியால் உங்களுடைய மதிப்பையும் செல்வாக்கையும் குறைத்த சூழலில் இந்த தருணத்தில் அவற்றிலிருந்து அவற்றை உயர்த்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனும் இந்த வேளையில் தனஸ்தானத்தில் தான் வலம் வருவதால் கல்வியில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். சந்திரனை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக அள்ளி கொடுக்கிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்கள் நல்ல முன்னேற்றத்திற்கான தருணமாக இந்த மார்ச் மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சாதகமற்ற அமைப்பு என்றால் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில், அதே போன்று ராசியின் அதிபதியான சனி, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எவை சூழ்ந்திருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.